ஜப்பானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், சுனாமி எச்சரிக்கை விடுப்பு, மக்கள் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தல். japan நாட்டின் சொன்ஷு தீவுகள் பகுதியில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அடுத்தடுத்து ஏழு புள்ளி இரண்டு ரிக்டர் முதல் ஏழு புள்ளி ஐந்து ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாலும் அவை கடலுக்கு அடியில் மையம் கொண்டிருந்ததாலும் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்திய நேரப்படி காலை பனிரெண்டு நாற்பது மணியளவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிகிறது. இது தொடர்பாக ஐரோப்பிய நில அதிர்வு ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள தகவலில், ஜப்பானில் சொன்ஷுவின் மேற்கு கடலில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ஐந்து புள்ளி ஐந்து, ஏழு புள்ளி ஐந்து, ஆறு புள்ளி ரெண்டு ரிக்டர் என அடுத்தடுத்து நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து japan வானிலை ஆய்வு மையம் சுனாமி எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறிப்பாக மேற்கு கடலோரம் உள்ள அனைத்து ஜப்பானிய நகரங்களுக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. japan மட்டுமல்லாது தென்கொரியா, செர்பியா, சீனா உள்ளிட்ட நாடுகளுக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. கடலுக்கு அடியில் நிலநடுக்கம் மையம் கொண்டுள்ள போது டெக்டானிக் தகடுகள் ஒன்றோடு ஒன்று மோதாமல் ஒன்றின் மீது ஒன்றாக எழுந்தால் சுனாமி அலைகளின் தாக்கம் மிக அதிகமாக இருக்கும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்நிலையில் இன்று ஏற்பட்ட நிலநடுக்கத்தின் தாக்கத்தால் ஐந்து முதல் ஏழு மீட்டர் அளவிலான சுனாமி அலைகள் ஏற்படலாம் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதனால் மக்கள் உடனடியாக கடற்கரையோரங்களில் இருந்து வெளியேறி மிக உயரமான கட்டிடங்களில் உச்சிக்கு சென்று விடுமாறு எச்சரிக்கை விடுத்துள்ளது.